வணக்கம். இன்றைய பதிவில் கல்யாண வீட்டு முஸ்லீம் வீட்டில் மேரேஜில் இந்த தக்காளி பச்சடி வைப்பாங்க. அந்த தக்காளி இனிப்பு வந்து இப்போ செய்ய போகிறோம். இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு நம்ம ஏதாவது என்வி சாப்பிடப்போ ஒரு பிரியாணி சாப்பிடும்போது அதுக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமோ சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து நான் இப்போ கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த தக்காளியை நான் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துன்னு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அதில் ஏலக்காவும் போட்டுட்டேன். ஏலக்காய் பொடியாக இருந்ததுன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அடி கனமான ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காயட்டும். இந்த நெய்யில் ஒரு கை ஒரு கொஞ்சமாக ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி போட்டிருக்கிறேன். இந்த முந்திரி நல்லா செவரட்டும். இதிலே நான் கொஞ்சம் ஆங்கூர் திராட்சை, கருப்பு திராட்சை போடுறேன். நீங்கள் வந்து அந்த தேன் கலர் திராட்சை இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த திராட்சை வந்து பலூன் மாதிரி உப்பி வரட்டும். நல்லா இதெல்லாம் உப்பிடுச்சு. இதை நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் கலந்தாலும் கலந்துக்கலாம். இல்லை நான் அதிலே வதக்கினாலும் வதக்கிடலாம். நான் இதுலேயே நான் இதை தக்காளி அரைச்ச விழுதை சேர்க்குறேன். தண்ணியே கொஞ்சம் கூட வேண்டாம், தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இதை நல்லா நம்ம இதுலேயே தண்ணி சுண்டி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை அரைக்காமல் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி செய்யலாம். இது வந்து கொஞ்சம் அரைச்சி கொஞ்சம் அரைக்காம நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். எப்போவுமே ஸ்வீட்னால் அதில் ஒரு பிஞ்சு உப்பு போடுவோம். அதே மாதிரி ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா இது தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். சில பேர் இதுலேயே சர்க்கரையும் கலந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடுவாங்க. நான் வந்து இதில் பச்சை வாடை அடிக்கும்ன்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த தக்காளி கொஞ்சம் பச்சை வாடை போய் இந்த தண்ணி சுண்டின பிறகு நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கலாம். இதில் நீங்கள் நட்ஸ் இருந்ததுன்னா நிறைய சேர்க்கலாம். அதேமாரி டேட்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் இன்றைக்கி வெறும் தக்காளி மட்டும் இருந்து அதை மட்டும் செய்கிறேன். நம்மளுடைய சேனலில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செய்கிற டிஷ்ஷஸ் தான் நிறைய இருக்கும். நிறைய யூடியூப்பில் வந்து வேறு வேறு பொருளெல்லாம் அதை தேடி வாங்கின்னு வந்து எல்லாம் செட் பண்ணின்னு செய்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு மறந்தே போயிடும், அந்த பொருளும் வீணாக போயிடும். ஆனால் நம்ம சேனலில் எல்லாமே வீட்டில் அத்தியாவசிய பொருள்கள் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனாலே என்னவோ தெரியல, வீடியோஸ் ரொம்ப போக மாட்டேன்து. அது எப்படி இருந்தாலும் அதோட நிறை குறை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நம்ம ஊற்றின நெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் சர்க்கரை வந்து நான் ஒரு கால் கப்பு கிட்ட சேர்க்குறேன். ஏன்னா நீங்கள் எடுக்கிற தக்காளியை பொறுத்தது நீங்கள் ஸ்வீட் தோராயமாக ஒரு அளவாக குறிப்பிட்ட அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேணும்னா நீங்கள் தக்காளியை வந்து ஒரு கப்பில் அளந்துக்கோங்க, பொடிசாக நறுக்கி அதை வந்து அதிலேருந்து நீங்கள் ஒரு பாதி கப்பு ஸ்வீட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா நார்மல் ஸ்வீட் இருக்கும். முக்கால் கப்பு போட்டிங்கன்னா ஃபுல் ஸ்வீட் இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை கரைஞ்ச உடனே மறுபடியும் இது வந்து நீத்துரும். இது மறுபடியும் நம்ம வந்து நல்லா டைட்டாக ஆகிற வரைக்கும் கிண்டிட்டு இறக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமையான பொருள். தக்காளி பச்சடி, தக்காளி அல்வா, தக்காளி ஸ்வீட்டு. இது ரெகுலர் ஸ்வீட் வந்து உடனே ரெடி பண்ணிடலாம். வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா டக்குன்னு இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம் நீங்கள். இப்போ நல்லா இந்த சர்க்கரை வந்து சேர்ந்து வரட்டும். பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா சுண்டி வருது பாருங்கள். இந்த சர்க்கரை போட்டோடனே நீக்கும், அது நீர்த்துடும். அதுக்கப்புறம் அதை நம்ம டைட்டாக ஆன பிறகு இறக்கிக்க போகிறோம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டட்டும், சர்க்கரை தண்ணியெல்லாம் வத்தட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா மேலே வந்து கக்கி வந்துருச்சு, பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த தக்காளி சர்க்கரை இதெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இதுக்கு மேலே போக வேணாம், இந்த ஸ்டேஜிலே நம்ம இறக்கிக்கலாம். இல்லைன்னா இது இதுவே ஆறின உடனே இன்னும் டைட்டாகும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோம்னா இன்னும் டைட்டாகிடும் நம்மளுக்கு. அதனால் இதுதான் தக்காளி பச்சடிக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இப்போது இதை ஸ்டவ்வை நிறுத்திட்டு இது நல்லா ஆறின பிறகு எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த தக்காளி ஸ்வீட்டு, தக்காளி பச்சடி, தக்காளி அல்வா எப்படி எடுத்துக்கினாலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.